இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது ஃபெர்டிலைசர் அப்ளை பண்ணுற ஒரு எக்யூப்மெண்ட்டுங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபெர்டிலைசர் அப்ளிகேட்டர் மிஷினு. இதை வச்சு நம்ம அருமையாக வந்து ஃபெர்டிலைசரை செடிக்கு செடி வச்சுட்டு போக முடியும். பாருங்கள் எவ்வளோ எளிமையாக வந்து வேலையை முடிக்கிறாங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த விவசாயி எவ்வளோ சிரமப்பட்டு தன்னோட வயலுக்கு வந்து நீர் பாசுறாரு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு டெக்னிக்கை நான் எங்கேயுமே பார்த்தது இல்லைங்க. பாருங்கள் எவ்வளோ சிரமப்பட்டு வந்து தண்ணி பாய்ச்சுறாரு. நம்ம நிலத்துக்கு பிவிசி பைப்பை அங்கங்கே பதிச்சு வச்சு அது டேமேஜ் ஆகும்போது ரொம்ப சிரமமாக இருக்கும் அதை எடுக்கிறதுக்கு. இந்த மாதிரி வந்து பிளாஸ்டிக் ஃபோல்டபுள் பைப்பை நம்ம யூஸ் பண்ணோம்னா அருமையாக வந்து அதை ஃபோல்டு பண்ணி நம்ம ஈஸியாக எடுத்துகிட்டு போயிடலாங்க வீட்டுக்கு. பாருங்கள் எவ்வளோ அருமையாக ஒர்க் பண்ணுறாங்கன்னு. கரும்பு நடவு செய்கிறதுக்கு புல்லை கட் பண்ணுறதுக்கு வந்து ஒரு எக்யூப்மெண்ட் வந்துருச்சு பாருங்கள். எவ்வளோ அருமையாக வந்து ஸ்பீடாக வந்து புல்லை கட் பண்ணி போடுறாங்க பாருங்கள். சும்மா கணு இடையிலே வந்து சூப்பராக கட் பண்ணுறாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது ஹார்ட் சாயில் அப்ளிகேட்டர் ஃபெர்டிலைசர் அப்ளிகேட்டருங்க. இது பார்த்தீங்கன்னா நமக்கு ஆழமான வேர்ப்பு உள்ள செடிகளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்து வேர் ரொம்ப அடியில் இருக்கும்போது அதில் வந்து உரம் போகிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு எக்யூப்மெண்ட்டை நீங்கள் வச்சு அருமையாக வந்து ஃபெர்டிலைசர் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் பாருங்கள், வாழை மரத்துக்கு இடையில களைக்கொல்லி அடிக்கிறதுக்கு இவங்க எவ்வளோ அருமையாக வந்து ஒரு நாசில் செட்டப்பே இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக ஸ்ப்ரேயர் கடையிலே வந்து கிடைக்குங்க. பாருங்கள் எவ்வளோ யூஸ்ஃபுல்லான ஒரு எக்யூப்மெண்ட்டு. இந்த வீடியோவில் பாருங்கள், பொதுவாக வந்து நம்ம இலை மேலே ஸ்ப்ரே பண்ணுவோம். ஆனால் வந்து வேரை வந்து நம்ம பெரும்பாலும் வந்து கவனிக்க மாட்டோம். வேர்லேயும் பார்த்தீங்கன்னா நுண்ணோட்டம், உரம், இது அந்த சத்துக்களை எடுக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு நம்ம அடி அடிக்கடி வந்து ட்ரென்ச்சிங் கொடுத்தோம்னா நம்ம நம்ம பயிர் வந்து ரொம்ப செழிப்பாகவே இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அருமையாக.
இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற இந்த ஸ்ப்ரேயரை வச்சு நம்ம அருமையாக வந்து செடிகளுக்கு மேலேயும் செடிகள் த இலைக்கு கீழேயும் வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ எக்ஸலண்ட்டாக இருக்குது இந்த மிஷின்லாம் பார்க்குறதுக்கு. வீடியோ நீங்கள் பார்க்குறது பேடி ஹார்வெஸ்டர் மிஷினுங்க. இது பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஆள் யூஸ் பண்ணியே வந்து சூப்பராக வந்து அறுவடை பண்ணிடலாம். அதை அருமையாக வந்து பேக்கிங்கும் பண்ணிடுறாங்க பாருங்கள். சூப்பராக இருக்குங்க இந்த மிஷினு. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற இந்த எக்யூப்மெண்ட் பார்த்தீங்கன்னா விவசாயத்துக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லான ஒரு எக்யூப்மெண்ட்டு. அருமையாக வந்து மண்ணை கொத்தி விட்டு போகிறதுக்கு சூப்பராக இருக்கும் இந்த மிஷினு. பாருங்கள் எவ்வளோ எளிமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற இந்த எக்யூப்மெண்ட்டை நம்ம வச்சு அருமையாக வந்து விலங்குகள், பறவைகள் இதெல்லாம் வந்து நிலத்துல வராமல் பார்த்துக்கலாங்க. இது வந்து ரெகுலராக வந்து சவுண்டு எழுப்பிக்கிட்டே இருக்கும். பாருங்கள் எவ்வளோ எக்ஸலண்ட்டாக ஒர்க் பண்ணுது. இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறது ஃபெர்டிலைசர் அப்ளிகேட்டர் மிஷினுங்க. இதை நம்ம ஒரு ப்ரெஸ் பண்ணோம்னா அருமையாக வந்து செடிக்கு செடி உரம் வச்சுட்டு போகலாம். பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக இருக்குது பார்க்குறதுக்கு.
இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது ஆல்ட்ரேஷன் பண்ணப்பட்ட மினி கலப்பைங்க. இந்த கலப்பை யூஸ் பண்ணி நம்ம மேனுவலாகவே வந்து சூப்பராக வந்து ஏர் ஓட்டிடலாம். பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லான இந்த மினி ரொட்டவேட்டர் மிஷின் பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து மண்ணை பவுடர் ஆக்கி போடுது பாருங்கள். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. இது வந்து ரொம்பவே விவசாயத்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது மினி பேடி ஹார்வெஸ்டர் மிஷினுங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து ஒவ்வொரு ரோவாக வந்து அருமையாக அறுவடை பண்ணுது. அதே மாதிரி அந்த பேக்கிங்கும் வந்து சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு.
வீடியோவில் பாருங்கள், நாற்று நடவு பண்ணுறதுக்கு இவங்க எவ்வளோ அருமையாக வந்து தூக்கி தூக்கி போட்டு நடவு பண்ணுறாங்க பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த நட நாற்றுலேயே வந்து கீழே ஸ்டோன் மாதிரி ஒரு டைப் இருக்குங்க. அது போய் அழகாக வந்து நாற்று நடவு பண்ணி. வீடியோவில் நீங்கள் பார்க்குறது மல்ச்சிங் ஷீட்டில் ஹோல்ஸ் போடக்கூடிய டெக்னிக்ஸ் தாங்க. இந்த வீடியோவில் நிறைய வந்து இந்த மல்ச்சிங் ஷீட்டில் ஹோல்ஸ் போடுற டெக்னிக்ஸ் இருக்குது. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து ஹோல்ஸ் போடுறாங்க பார்க்கவே. இவ்வளோ தான் அட்வான்ஸான மிஷின்ஸு உரம் போடுறதுக்கு வந்தாலும் நம்ம வந்து மேனுவல் ஒர்க்கு தாங்க ரொம்ப விரும்புவோம். பாருங்கள் இவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த உரம் மூட்டையை எடுத்துகிட்டு போய் உரம் போடுறாரு பாருங்கள்.
உரத்தை போடுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த வாளியை தூக்கிட்டு போய் உரம் போடுவாங்க. இவங்க பாருங்கள் அந்த சாக்கு பையை சூப்பராக ஆல்ட்ரேஷன் பண்ணி அதில் பக்கெட்டை வச்சு சூப்பராக வந்து உரத்தை போடுறாங்க. பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கு இந்த டெக்னிக்கு.
இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற இந்த மிஷினோட பேர் இன்ட்ரோ வீடருங்க. இந்த வீடரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாஃப்ட்வேரு ப்ளஸ் வந்து இது வந்து ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய ஒரு சென்சார் இருக்குங்க. இது ஒவ்வொரு கிராப்புக்கும் ஏற்ற மாதிரி சூப்பராக வந்து களை எடுத்துகிட்டு போயிடும். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. விவசாயத்தில் செலவு எப்படி குறைக்கிறதுன்னு பாருங்கள். இந்த மாதிரியான வேஸ்ட் பாட்டிலில் நம்ம விதைகளை கொட்டி சீடிங் மிஷின் ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து விதையை ஒன்றுறாங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், சின்ன சின்ன கீரை விதைகள், எள்ளு விதையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆழம் போகாமல் விதைக்கணும். அதுக்கு வந்து இந்த ஒரு எக்யூப்மெண்ட்டை நீங்கள் யூஸ் பண்ணி போனீங்க போதுங்க. நல்லா வந்து மேலோட்டமாக விதைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் பார்க்குற இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா எதுக்கு யூஸ் பண்ணான்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக வந்து நம்ம வயல்வெளிக்கு ஆள் போட்டு நம்ம வந்து சம்பளம் கொடுத்து வைப்போம். இதுக்கு அதெல்லாம் தேவையில்லை. களைகள் முளைச்சாலும் பூச்சி இருந்தாலும் அருமையாக வந்து சென்சார் பண்ணி ஓனருக்கு அனுப்பிச்சிடும். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது ஓல்டு இரிகேஷன் மெத்தடுங்க. இங்கே பாருங்கள், காளை மாட்டை கொண்டு எவ்வளோ அருமையாக வந்து குளத்துல இருக்க தண்ணியை இறைக்கிறாங்க. இந்த ஒரு டெக்னிக் பார்த்தீங்கன்னா பழங்காலத்தை ரொம்பவே யூஸ் பண்ணிகிட்டு இருந்த ஒரு டெக்னிக்கு. இந்த வீடியோவில் பாருங்கள், விதை நெல்லை எந்த பூச்சியும் அண்டாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி வந்து திராம் என்ற ஒரு கலவையை வந்து போடுவாங்க. இது வந்து பூச்சி மருந்து. இது போடுறது மூலியமாக வந்து நமக்கு விதை வந்து ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும், பூச்சி அரிக்காமல். வீடியோவில் பாருங்கள், வயல்வெளியில் ரெகுலராக வந்து சத்தம் போடுறதுக்கு இந்த ஒரு எக்யூப்மெண்ட்டை யூஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரியான செட் பண்ணிட்டோம்னா போதும், பறவைகள் விலங்குகள்லாம் வராமல் நம்ம வந்து வயல்வெளியை மெயின்டைன் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அருமை.
இந்த வீடியோவில் பாருங்கள், உரத்தை எப்படியெல்லாம் வந்து அப்ளை பண்ணுறாங்க பாருங்கள். சூப்பராக இருக்குங்க இந்த டெக்னிக்லாம். உர மூட்டையே வந்து சூப்பராக ட்ரெஸ் மாதிரி போட்டுட்டு அதுலேயே வந்து யூரியாவை கொட்டி சூப்பராக வந்து போடுறாங்க. இந்த உரத்தை பண்ணி வச்சுருக்கீங்க மாதிரி தாங்க இருக்குது. பாருங்கள், இந்த ஸ்ப்ரேயர் மிஷினை இந்த டாக் மேலே கட்டிட்டு இதுவே வந்து ஸ்ப்ரே பண்ணுதுங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. செம்மையாக ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க. ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லான மிஷினுங்க இது. பாருங்கள், ஒரு சென்சார் டைப்பில் சூப்பராக வந்து களைகளை மார்க் பண்ணி சூப்பராக ஸ்ப்ரே பண்ணுதுங்க. அது மேலேயே பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கு. இது மூலயமா பார்த்தீங்கன்னா செடிகளுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. வீடியோவில் பாருங்கள், ட்ராலி மாதிரி இருக்கிற ஒரு செட்டப்பில் ஃபெர்டிலைசரை கொட்டி இவர் எவ்வளோ அருமையாக வந்து மாடிஃபை பண்ணி அதில் ஃபெர்டிலைசர் அப்ளை பண்ணுறாரு பாருங்கள்.
பார்க்கவே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க இந்த ஒரு மிஷினு. இந்த வீடியோவில் பாருங்கள், ரோஜா செடிக்கு கவாத்து வெட்டி விடுறதுக்கு சூப்பரான ஒரு எக்யூப்மெண்ட்டுங்க. பாருங்கள், பிளேடு மாதிரி இருக்க இந்த ஒரு மிஷினை வச்சு அருமையாக நம்ம கவாத்து எடுத்து விடலாம். ஒரு அருமையான மிஷின் பாருங்கள். குருத்து இலையை தவிர மற்ற எல்லா இலையும் கட் பண்ணி சூப்பராக வந்து செடியை வளர வைக்குதுங்க. பாருங்கள், இந்த எக்யூப்மெண்ட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு எக்யூப்மெண்ட்டு. வீடியோவில் பாருங்கள், ஃபேக்ட்ரியெல்லாம் வந்து உர மூட்டையை பேக் பண்ணுறது எவ்வளோ அருமையாக வந்து நடக்குது பாருங்கள். வெயிட் போட்டபடியே வந்து சூப்பராக வந்து ஸ்ட்ரெச்சிங்கும் பண்ணிடுறாங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க.
இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது மேனுவல் சீடர் மிஷினுங்க. நம்மளே வந்து சூப்பராக வந்து மக்காச்சோளத்தை நடவு பண்ணிடலாம். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கு இந்த டெக்னிக்கு. இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த பெரியவர் எவ்வளோ அருமையாக வந்து இன்ஜின் நடவு பண்ணிட்டு போகிறாரு இந்த எக்யூப்மெண்ட்டில். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா மக்காச்சோளத்தையும் வந்து இந்த மாதிரி ஒரு எக்யூப்மெண்ட்டை யூஸ் பண்ணி அருமையாக வந்து நடவு பண்ணிடலாம். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது அட்வான்ஸ் சீடர் மிஷினுங்க. இந்த மிஷினை நம்ம யூஸ் பண்ணி மக்காச்சோளம், பூண்டு இந்த மாதிரியான விதை பொருட்களை ஊன்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுலேயே பார்த்தீங்கன்னா கலப்பை செட்டப்பும் இருக்குது. பார்க்கவே இது ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்ம வீட்டில் மாடி தோட்டம் அப்புறம் கார்டன் அந்த மாதிரியான ஏதாவது வந்து நம்ம செடிகளை வளர்க்குறதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா பிவிசி பைப்ஸை வச்சு நம்ம அருமையாக வந்து தெளிப்பு நீர் பாசனம் பண்ண முடியும். பாருங்கள், பைப் ஓப்பன் பண்ணுறாங்க, சூப்பராக வந்து தெளிப்பு நீர் பாசனம் பண்ணுது. சூப்பராக இருக்குது இந்த டெக்னிக்கு. மல்ச்சிங் ஷீட்டில் செடிக்கு மண் அணைக்கும் போது ரொம்ப சிரமமாக இருக்கும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா மண் வந்து செடி மேலே விழாமல் இருக்கிறதுக்காக இந்த ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்ணுறாங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த ஒரு டெக்னிக்கு. செடிகளை நடவு பண்ணுறதுக்கு இந்த ஒரு எக்யூப்மெண்ட்டை நம்ம யூஸ் பண்ணலாங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து நடவு பண்ணுறதுக்கு தேவையான ஹோல்ஸை அப்படியே போட்டுட்டு போகுதுங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த ஒரு எக்யூப்மெண்ட். இந்த வீடியோவில் பாருங்கள், நம்ம பழங்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏரியில் போகிற தண்ணி, இந்த ஆற்றுல போகிற தண்ணியை எவ்வளோ அருமையாக வந்து வயலுக்கு தண்ணி பாய்ச்சறதுக்காக இந்த பழைய இரிகேஷன் மெத்தடை யூஸ் பண்ணியிருக்காங்க. பார்க்கவே வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த டெக்னிக்.
ஃபெர்டிலைசர் அப்ளை பண்ணுறதுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக வந்து டிராக்டரை மாடிஃபிகேஷன் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், ஃபெர்டிலைசரை அப்ளை பண்ணுறதுக்கு நல்லா வந்து பார் எடுத்து சூப்பராக வந்து போட்டு போகுதுங்க உரத்தை. பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கு.
விவசாயம் பண்ணுறதுக்கு நிலம் இருந்தால் மட்டும் போதாதுங்க. இந்த மாதிரியான சின்ன சின்ன டெக்னிக் இருந்தாலே போதும். ஒரு டஸ்ட்பின்லேயே பாருங்கள், அருமையாக வந்து வெங்காயத்தை விதைச்சி அது மூலியமாக கூட அறுவடை பண்ணலாம். பாருங்கள், எவ்வளோ எளிமையான முறையில் விவசாயம் பண்ணுறாங்க. வேர்க்கடலை அறுவடைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வேர்க்கடலை பிரித்து எடுக்கிறதே ஒரு தனி ப்ராசஸாக இருக்கும். அதெல்லாம் வந்து இப்போ தேவையில்லைங்க. சைக்கிள் இருந்தால் போதும். அதில் வந்து நீங்கள் ரன் பண்ணும்போதே சூப்பராக வந்து வேர்க்கடலை தனியாக பிரிஞ்சு வருது பாருங்கள். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கு.